Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம். கர்த்தர் தரும் ஜீவாப்பம் எரேமியா முப்பத்தி இரண்டு பதினேழு. உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய விசுவாச அறிக்கை பாருங்கள். இன்றைய நாளிலே நாம் அனைவரும் இந்த வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு கர்த்தரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று நாம் விசுவாசத்தை வர்த்திக்க வேண்டும். அதை கர்த்தர் விரும்புகின்றார். ஒருவேளை நம் வாழ்க்கையிலே இன்னும் சில காரியங்கள் நடைபெறாமல் தடைப்பட்டு கொண்டிருக்கலாம். சில காரியங்கள் நடைபெறாமலே போகலாம். ஆனாலும் கூட கவலைப்படாதீர்கள். கர்த்தரை நோக்கி உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று விசுவாச அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம் வாழ்விலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நமது விசுவாசத்தை கர்த்தரை நோக்கி செலுத்தி அவர் மீது நம்பிக்கையாய் இருந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே நம் வாழ்விலே அற்புதங்கள், அதிசயங்கள், ஆசீர்வாதங்கள் வந்து சேரும். கர்த்தர் நம் ஒவ்வொருவரின் விசுவாசத்தின் அளவை பார்க்கின்றார். அவரை முழுவதுமாக நம்புகிறோமா, அல்லது உலகத்தையும் உலகத்தில் உள்ள காரியங்களையும் அதிகமாக நாம் சார்ந்து வாழ்கிறோமா என்ற நிலையை கர்த்தர் அறிந்து அப்படியாக நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து அவர் பேரில் விசுவாசம் வைத்து அவரையே நம்பி வாழும் பொழுது நிச்சயமாகவே நம் வாழ்விலே பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய நாளிலும் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் தந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்கள் வாழ்விலே இம்மட்டும் செய்த நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.